கரூர் சம்பவம் குறித்து ஆதவ் அர்ஜுனா மனு தாக்கல் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. என்ன தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, சமூக ஊடகங்களில் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து பதிவிட்டதாக தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காராம் ஆதவ் அர்ஜுனா. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் எக்ஸ் தள பதிவை உடனடியாக நீக்கிவிட்டேன், எந்த உள்நோக்கமும் இல்லை, எந்த ஒரு அடிப்படை முகாந்திரமும் இல்லாமல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புகார் குறித்து காவல்துறை முழுமையாக கவனத்தை செலுத்தவில்லை. ஆளும் ஆட்சியை விமர்சிப்பது கிரிமினல் குற்றத்திற்கும் சமமானதல்ல. அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் வழக்கு பதிவு அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காராம். நேபாளத்திலையும் இலங்கையிலையும் நடந்த மாதிரி இங்கேயும் நடக்கும், ஜென்சி தலைமுறையினர்லாம் வெகுண்டு எழுவாங்க அப்படி இப்படின்னு இவர் பாட்டுக்கு ஒரு போஸ்ட்டை போட்டிருந்தார். அது வந்து கலவரத்தை தூண்டும்படியாக தான் இருக்குது அவர் பேசிய விஷயங்கள். அதனால் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. சரி, இவர் மேலே அப்படி தப்பே இல்லைன்னா இவர் ஏன் அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணார்? உடனடியாக நீக்குவதற்கான காரணம் என்ன? அப்போ யோசிக்காமே போட்டாரா? அதில் ஏதோ தவறு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு தானே இவர் அந்த பதிவை நீக்கியிருக்காரு. ஆனால் பண்ண தவற இவங்க கட்சியில் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க போல். ஆமாம், தெரியாமல் அப்படி பண்ணிட்டேன், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன், நான் தான் பதிவை நீக்கிட்டேனே அப்படின்னு சொன்னார்னா கூட பரவாயில்ல. எல்லாருமே அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லாரும் அவங்க மேலே தான் கல்லை வீசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியே தான் பேசுகிறாங்க இவங்க கட்சியிலேருந்து.